தாறுமாறாக குறையுது தங்கம் விலை, இன்னும் எவ்வளவு விழும்? ஹாப்பியாக anand srinivasan சொன்ன விஷயம். தங்கம் விலை கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து குறைந்து வருகிறது. அதன் விலை மேலும் குறையுமா இல்லை மீண்டும் உயர ஆரம்பித்து விடுமா என்பது இப்போது பொதுமக்களுடைய கேள்வியாகவும் இருக்கிறது. இதற்கிடையே பிரபல பொருளாதார வல்லுநரான anand srinivasan தங்கம் விலை வரும் காலத்தில் எப்படி இருக்கும் என்பது குறித்து சில முக்கிய தகவல்களையும் பகிர்ந்துள்ளார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் தங்க விலை அதிகரிக்க ஆரம்பித்து விட்டது. குறிப்பாக ட்ரம்ப் அதிபராக பதவியேற்ற உடனேயே தங்க விலை புதிய உச்சத்தை தொட்டது. மேலும் சில வாரங்களில் அவர் ரெசிப்ரோக்கல் வரி என்ற குண்டை போட அது மேலும் அதிகரித்தது. அதன் பிறகு மத்திய கிழக்கு பதற்றம் என புவிசார் அரசியல் குழப்பங்களும் சேரவே தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்தது. இந்த ஆண்டு தொடக்கம் முதல் இதுவரை தங்கம் விலை ஏற்கனவே 30% உயர்ந்துவிட்டது. இந்த மாதம் இன்னும் 3 நாட்களே உள்ள நிலையில் இந்த ஆண்டும் இதே ஏற்றத்துடன் முடிவு செய்தால் கடந்த 23 ஆண்டுகளில் 6 மாதங்கள் தொடர்ச்சியாக தங்க விலை உயர்ந்தது இதுவே முதல் முறை என்ற சாதனையை படைக்கும். அதே நேரம் தங்கம் விலை ஏற்கனவே உச்சத்திற்கு போய்விட்டதால் அது சரிய வாய்ப்பு இருப்பதாகவே வல்லுநர்களும் குறிப்பிடுகின்றனர். அதற்கேற்ப தங்க விலை கடந்த சில நாட்களாகவே சரிந்து வந்தது. குறிப்பாக இஸ்ரேல் ஈரான் இடையே நேரடியாக போர் வெடித்த போதும் கூட தங்க விலை எதிர்பார்த்த அளவுக்கு உயரவில்லை. மேலும் ஈரான் மீது நேரடியாக அமெரிக்கா குண்டு போட்ட போதும் ஏறவில்லை. அதே நேரம் போர் முடிவுக்கு வந்த மறுநாளிலிருந்து தங்க விலை தொடர்ந்து குறைந்து வருகிறது. அதோடு சேர்த்து கடந்த 10 நாட்களில் மட்டும் தங்க விலை 3 நாட்களுக்கு மட்டுமே உயர்ந்துள்ளது. 2 நாட்கள் விலை எதுவும் உயராத நிலையில் 5 நாட்கள் தொடர்ந்து சரிந்து வருகிறது. கடந்த ஜூன் 18ஆம் தேதி சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் 9,250 இருந்தது. நேற்று ஜூன் 27ஆம் தேதி அது ரூபாய் 8,985 குறைந்துவிட்டது. இவ்வளவு பதற்றத்துக்கு மத்தியிலும் தங்க விலை சரிந்தது பொதுமக்களுக்கு ஆச்சரியத்தையே கொடுத்துள்ளது. இதேபோல தங்க விலை தொடர்ந்து சரிய வேண்டும் என்றே பலரும் விருப்பம் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே பிரபல பொருளாதார வல்லுநர் தங்கம் விலை மேலும் குறைய சற்று வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்துள்ளார். அதே நேரம் தங்க விலை பெரிய அளவில் குறையாதாம், ரஷ்யாவும் சீனாவும் தங்கத்தை வாங்கிவிடும் என்பதால் தங்கம் விலை பெரிய அளவில் குறையாது என்றும் கூறுகின்றனர். இது குறித்து அவர் மேலும் கூறுகையில், தங்க விலை குறைந்துள்ளது, அது இன்னுமே கூட கொஞ்சம் குறைய வாய்ப்புள்ளது. ஏனென்றால் மோதல் முடிவுக்கு வந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் ஜெரம் பவுலும் இப்போதைக்கு அமெரிக்கா மத்திய வங்கியின் வட்டியை குறைக்கப் போவது இல்லை என சொல்லிவிட்டனர். மேலும் இதனால் தங்கம் விலை இதே நிலையில் இருக்கும் அல்லது இன்னும் சரிய வாய்ப்பும் இருக்கிறது. அதே நேரம் தங்க விலை ரொம்ப குறையாமல் ரஷ்யாவும் சீனாவும் பார்த்து கொள்ளும். ஏனென்றால் அவர்கள் கையிருப்பில் டாலர்கள் இருந்து வெளியே போக விரும்புகிறார்கள். ஒருவேளை தங்கம் விலை இன்னும் குறைந்தால் அவர்கள் டாலரை விற்று இன்னும் தங்கத்தை வாங்குவார்கள். அதுதான் நடக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தற்பொழுது நாங்கள் சொல்லியுள்ளது வெறும் செய்தி மட்டுமே. நீங்கள் தங்கம் வாங்குவதற்கு முன்பு உங்களுடைய நிதி ஆலோசகரிடம் தீவிர ஆலோசனை செய்த பிறகே உங்களுடைய சொந்த முயற்சியில் மட்டுமே வாங்க வேண்டும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.